ஆங்கிலத்தை படிப்படியாக எடுத்துவிட்டு மறைமுகமாக ஹிந்தியை திணிக்க முயல்வதாக திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் ஆங்கிலம் தேவையில்லை என்று பாஜக தலைவர்கள் கோரிக்கை விடுத்து வருவதாகவும், இந்த நாட்டில் ஆங்கிலமே இருக்கக்கூடாது என்று அவர்கள் அவர்கள் பரப்புரை செய்வதாகவும் தெரிவித்துள்ளார். மொழியை வைத்து அரசியல் செய்வது பாஜக தான் என்றும் துரை வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேஷ்லயும் பீகார்லயும் மத்திய பிரதேஷ்லயும் பாஜக தலைவர்கள் வைக்கிற வச்சுக்க வைக்கிற பிரச்சாரம் என்னன்னா, ஆங்கிலம் தேவையில்லை, English is not needed over here, ஆங்கிலம் ஒரு அந்நிய மொழி, இங்க ஆங்கிலம் ஆங்கிலம் வந்து இங்க இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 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 பரப்புரையில் ஈடுபட்டு இருக்காங்க. இன்னைக்கு இல்ல, பத்து வருஷமா அவங்க சொல்றது வந்து இந்த நாட்டுல ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஒன்னே ஒண்ணு யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய இன்னைக்கு மாணவ செல்வங்கள், இன்னைக்கு இளைஞர்கள், இன்னைக்கு ஐடி இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், மருத்துவத்துறையா இருக்கட்டும், வர்த்தகமா இருக்கட்டும், இன்னைக்கு ஆங்கிலம் இருக்க போய் தான் இன்னைக்கு நம்முடைய தமிழக இளைஞர் இன்னைக்கு உயர்ந்து இன்னைக்கு வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறாங்க. அமெரிக்காவா இருந்தாலும் சரி, ஐரோப்பாவா இருந்தாலும் சரி, பல்வேறு துறைகள் நம்முடைய தமிழக இளைஞர்கள் ஆதிக்கம் செலுத்துறாங்க. அதுக்கு காரணம் ஆங்கில புலமை. ஆனா அந்த ஆங்கிலமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அவங்க. இன்னைக்கு உங்களுக்கே தெரியும், இந்த கடந்த ஒரு மாதமாக கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இந்தியர்கள் அமெரிக்கால இருந்து கைவிலங்கு போட்டு இன்னைக்கு கூட்டு வந்திருக்கிறாங்க. கைவிலங்கு போட்டு அவன் அமெரிக்காக்காரங்க வந்து இறக்கி விட்டுருக்கான் நம்மள. அந்த நூற்றுக்கணக்கான பேர்ல வந்து எல்லாருமே வட இந்தியர்கள், தமிழர்களோ தமிழர்கள் யாரும் கிடையாது. அது என்ன சொல்ல, நம்ம ஆளுங்க போயிருக்கிறாங்க, தமிழர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, லட்சக்கணக்கான பேர் அமெரிக்கால இருக்கிறாங்க. அவங்க படிச்சு ஆங்கில புலமை, ஐடி இண்டஸ்ட்ரி நல்ல வேலையில இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்கள வட இந்தியர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு பொழப்புக்கு வர பொழப்புக்காண்டி வர்றாங்க. நம்ம அவங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்குறோம். காரணம் என்ன, அவங்களுக்கு கல்வி கிடையாது. இன்னைக்கு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ ஜிஇஆர், அதாவது வந்து பள்ளிக்கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு போற விகிதம் வந்து தமிழ்நாட்டில் பொறுத்து கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு. ஆல் இண்டியா ரேஷியோ பொறுத்து கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு விழுக்காடு தான் இருக்கு. அதை வந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள வந்து அந்த ஐம்பது விழு விழுக்காடு வரணும்னு சொல்லிட்டு நம்ம இந்திய அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பள்ளிக்கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு போற விகிதம் வந்து கிட்டத்தட்ட இப்பவே நமக்கு ஐம்பது சதவீதம் இருக்கு.